ஹாய்! இன்னைக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு அஞ்சு டிப் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம மாவு சலிக்கும் போது சைடு ஃபுல்லாக என்ன தான் நம்ம பேப்பர் போட்டிருந்தாலுமே பேப்பருக்கு வெளியே கூட போயிடும். அந்த பேப்பர்லேருந்து நம்ம எடுத்து உள்ளே போடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இனிமேல் நீங்கள் வந்து மாவு சலிக்கும் போது இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஒரு நார்மலாக ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளருக்குள்ளே மாவு போட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஜல்லடைக்கு மேலே அந்த டம்ளரை வச்சுட்டு இப்படி லைட்டாக வந்து அந்த டம்ளர் மட்டும் ஷேக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்ககிட்ட ஜார் இருந்துச்சுன்னா ஜார் மட்டும் ஷேக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த டம்ளர் எந்த சைஸில் இருக்கோ அந்த சைஸ்க்கு தான் வந்து மாவு வந்து கீழே விழுமே. ஓ கொஞ்சம் கூட வந்து மாவு வந்து வெளியே கொட்டுறதுக்கு சான்ஸே கிடையாது. இந்த டிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கவரிங்கில் ஏதாவது வந்து வளையலோ கம்மலோ நெக்லஸ் ஏதாவது ஒன்று நம்ம வாங்குறோன்னா கண்டிப்பாக வந்து வேர்வைலாம் படும்போது சீக்கிரமாக வந்து அந்த கலர்லாம் போயிடும். அந்த கலர்லாம் போகாமல் இருக்கணும். ஒரு சில பேருக்கு வந்து கவரிங் போட்டாலே அலர்ஜி ஆகும். அந்த மாதிரி அலர்ஜியெல்லாம் ஆகாமல் இருக்கணும்னா நம்ம நார்மலாக வந்து பத்து ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் வந்து கடையில் விற்கிது. அந்த நெயில் பாலிஷ் வாங்கி உங்களுக்கு வந்து அந்த எந்த இடத்துல ஸ்கின்ல வந்து படுற மாதிரி அந்த கம்மலாக இருக்கட்டும் வளையலாக இருக்கட்டும் இருக்குதோ அந்த இடத்துல மட்டும் ஃபுல்லாகவே வந்து நெயில் பாலிஷ் வந்து அடித்து விட்டுக்கோங்க. அடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு காய விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து காஞ்சிடும். அந்த மாதிரி கம்மல்லாம் வந்து நீங்கள் அடிக்கும்போது இந்த மாதிரி வந்து நம்ம காதுக்குள்ளாடி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் ஃபுல்லாக வந்து அடிச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து அலர்ஜி இருக்கவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். வாட்ச் கடியில் கூட நீங்கள் வந்து இதை வந்து ஒர்க் ப யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களோட லஞ்ச் பேக்கில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வச்சு விட்டோன்னா உள்ளாடி ஒரு டிஃபன் பாக்ஸ் தான் இருக்கும். கூட வந்து ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கும்போது எல்லாமே வந்து கீழே விழுந்துடும். என்ன தான் நம்ம நிமித்தி வச்சாலும் லஞ்ச் பாக்ஸ் லஞ்ச் பேக் வந்து கீழே விழுந்துடும். அந்த மாதிரி விழாமல் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு பேண்ட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சேஃப்டி பின் வச்சு அந்த பேண்டை வந்து மாட்டி வச்சுக்கோங்க. இப்போ வந்து வாட்டர் பாட்டில் உள்ளாடி வச்சுட்டு அந்த பேண்டை வந்து அந்த வாட்டர் பாட்டில் போட்டு விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன தான் பண்ணாலும் அந்த வாட்டர் பாட்டில் வந்து கீழே விழாது. பேக் லஞ்ச் பேக்கும் கீழே விழாது, தண்ணியும் கொட்டாமல் இருக்கும். பசங்களுக்கும் வந்து நல்லா சேஃப்டியாக இருக்கும். தண்ணி கொட்டினா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் துடைக்கிறது சொல்கிறதுக்கெல்லாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப நம்மளுக்கெலாம் வந்து ஐலைனர் போடும்போது எப்பயுமே வந்து வாட்டர் ப்ரூஃபாக இருந்தாலும் சரி போடும்போது ரொம்ப நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அதை வந்து ரிமூவ் பண்ணுறோங்கிற பேரில் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே வெளியே போயிட்டு வந்தோன்னே எப்பாடா மூஞ்சி கழுவுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி வாஷ் பண்ணாதீங்க. ஐலைனர் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கோங்கன்னா ஃபேஸ் வந்து நல்லா டிஷ்யூ வச்சு தொடச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டி துடைக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு வாஸ்லின் எடுத்துக்கோங்க, ஒரு பட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பட்ஸை வந்து அந்த வாஸ்லினில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு இப்போ எந்த இடத்துல ஐலைனர் போட்டிருக்கீங்களோ அந்த இடத்துல மட்டும் வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்கணுன்ட்டு அவசியமே கிடையாது. லைட்டாக தேய்ச்சாலே வந்து வந்துடும். அப்புறம் பின்னாடி சைடில் இருக்கிற பட்ஸை வந்து லைட்டாக இன்னொரு வாட்டி தேய்ச்சிக்கோங்க. ஐலைனர் வந்து இருந்த இடமே தெரியாமல் போயிடும். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்க எல்லாருக்கும் பாய். இந்த டிப்லாம் பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பாய்.